Riddle of three oceans, முக்கடல்கள் கூடுகின்றன அல்லவா, அரபிக்கடல், வங்க விரிகுடா கடல், இந்திய பெருங்கடல். இவை குறித்து அவர் ஆழமான ஆய்வுகளை நடத்தி குமரி கண்டம் இருந்ததை அவர் தெளிவுபடுத்துகிறார். நீங்கள் குமரி கண்டம் இருந்ததா என்றால் நீங்கள் பண்டைய தமிழ் இலக்கியங்களில் அதற்கான குறிப்புகளை நம்மாலே பார்க்க முடிகிறது. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்திசை வேந்தன் தென்ன தென்திசை ஆண்ட தென்னவன் வாழி என்று சிலப்பதிகாரம் பேசுகிறது. எனவே குமரி இருந்தது. குமரி கோடு, கோடு என்றால் மலை. குமரி இருந்தது, குமரி மலை இருந்தது, அங்கே பஃறுளி ஆறு இருந்தது. இவை அனைத்தும் கொடுங்கடல் கொள்ள, இவை அனைத்தையும் இந்த கடல் கொண்டு விட்டது என்ற கோபத்தில் இளங்கோவடிகள் என்ன சொல்கிறார்? கொடுங்கடல் கொள்ள என்கிறார்.